உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, மே மாத ராசி பலன்கள். மே மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஒன்று குரு பயிற்சி. திருக்கணிதம் வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குது. அதே போல் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ராகு பகவான் பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பயிற்சி அடைகிறார்கள். அப்போது இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் அமைகிறது. அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். ஏறக்குறைய ஜூன் மாதம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலே கடகராசியில் அமைகிறார். இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். மீனராசியில் 12 காலபுருஷனுக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். அப்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கிரன், மேஷத்தில் புதன் பகவான். அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும், அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ், ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார், சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும், மனசு நோகாமல் கொண்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி சுக்கிரன் சேர்க்கை. பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது. அப்போது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார்.
திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களில் செஞ்சீங்கனாக்கா அது பலன் கொடுக்காது. செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு மாங்கல்ய தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த மே மாதம் ஜூன் மாதம், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்களில் செஞ்சோம்னா அது பலன் தராது. அப்போ பல விஷயங்களை நாம் உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நம்ம எதெல்லாம் செஞ்சால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த மே மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம். வாருங்கள் ராசி அன்பர்களே, உங்களுக்கான மே மாத ராசி பலன் என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம், மிக அற்புதமான கால அமைப்பு மே மாசத்தை பொறுத்த வரையில். இந்த மே மாசத்துல இருந்து தான் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஒரு பிறந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகும்போது என்ன ஒரு புதிய வாழ்க்கை அதுக்கு ஆரம்பமாகுதோ, அல்லது ஒரு கல்யாண பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு எப்படி மாமியார் வீட்டுக்கு போகும்போது அதுக்கு ஒரு புதிய வசந்த காலம் ஆரம்பிக்குதோ, அதை போல மகர ராசி என்பர்களே, இந்த மே மாசத்துல இருந்து தான் உங்களுக்கு நல்ல நேரம். இனிமே தான் நல்ல நேரமே ஆரம்பம். கடவுள் உங்களுக்கு இனிமே தான் நல்ல வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்க போகிறார். நல்ல நல்ல முன்னேற்றங்களை எல்லாம் உங்களுக்கு கடவுள் கொடுக்க போகிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நல்ல நேரம் ஆரம்பம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை தரப்போகிறார். நிறைய மகர ராசி என்பர்கள் புதிய வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, மனை வாங்குவது, ஊர் மாறுவது. நான் பெங்களூர் போகலான் இருக்கேன் சாமி, வீட்டுக்கு போகலாமா? தாராளமாக போயிட்டு வாங்க. நான் ஹைதராபாத் போகிறேன், நான் புனேக்கு போகிறேன், மும்பைக்கு போகிறேன். சார் நான் கோயம்புத்தூரே போயிடலான் இருக்கேன். சார் நான் திருநெல்வேலியே போயிடலான் இருக்கேன். சார் நான் வெளிநாடு போயிடலான் இருக்கேன். நான் குஜராத் போகலான் இருக்கேன். இடமாற்றங்கள் உண்டு. நிச்சயமாக மகர ராசி என்பர்களே, இடமாற்றங்கள் உங்களுக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு வெளியூர் வெளி மாநிலங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். இன்னும் கூட உங்க ஜாதகம் பலமாக இருக்குமே ஆனால் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அப்போ அந்த ராகு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காருன்றதை பொறுத்து நீங்கள் எத்தனை வருஷம் வெளியூரில் இருப்பீங்க, எத்தனை வருஷம் வெளிநாட்டில் இருப்பீங்க, எப்போ திரும்ப வருவீங்க, இல்லை அங்கேயே செட்டில் ஆகிடுவீங்களா, இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சொல்ல முடியும். அப்போ மகர ராசி என்பர்களே, இந்த மே மாதம் ஒரு முக்கியமான மாதம். இப்போதான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. நீங்கள் யாராக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக படிக்கக்கூடிய சின்ன சின்ன மாணவ செல்வங்களாக இருந்தால், ஸ்கூலு காலேஜஸ் போகக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும், உள்ளூர் படிப்பு வெளியூர் படிப்பு, வெளிநாட்டில் தங்கி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அதே போல் நீங்கள் மாணவ செல்வங்களாக இருந்தாலும், குடும்ப பெரியோர்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், பெரியோர்களாக இருந்தாலும், நிச்சயமாக மகர ராசி என்பர்களை இந்த மே மாசத்துல இருந்து உங்களுக்கு ஒரு வளர்ச்சி காத்திருக்கிறது. நல்ல வளர்ச்சி காத்திருக்கிறது. அற்புதமான கால நேரம். அதோடு மட்டுமல்ல, இரண்டில் இருக்கக்கூடிய ராகு ஒரு வசதி வாய்ப்பு வளர்ச்சி அடையக்கூடிய காலம். வீட்டில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் சாதாரண ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு ஒரு தேவையான வசதி வாய்ப்புகள், ஒரு ஏசி வாங்கி போகிறது, டிவி வாங்கி போகிறது, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி போகிறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குவது போன்ற யோகங்கள் ஏற்படும். வெளியூர் சுற்றுலாக்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சொகுசான இடங்களுக்கு சொகுசான பயணங்கள் பிரயாணங்கள் ஏற்படும். விமான பயணங்கள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மெயினாக வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, இது மகர ராசிக்கு அமையுது. நிறைய அன்பர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இப்போ நாங்கள் வீடு வாங்கலான் இருக்கோம், யார் பேரில் வாங்கலாம்? என் பேரில் வாங்கலாமா? வீட்டுக்கார் பேரில் வாங்கலாமா? பிள்ளைங்க பேரில் வாங்கலாமா? பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசாக இருக்கும், 12 வயசு 14 வயசு அப்படி இருக்கும். உடனே அவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ நம்ம அவங்களை அட்வைஸ் பண்ணுவது உண்டு, ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி ஆகுமா அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்போ மகர ராசி என்பவர்களே, வீடு வாங்குவது, மனை வாங்குவது, வீடு கட்டுவது, பிரயாணங்கள் மேற்கொள்வது, அல்லது பிரார்த்தனைகளை செலுத்துவது போன்ற அற்புதமான விஷயங்கள் எல்லாம் எந்த நடக்கக்கூடிய மாசமாக இந்த மே மாதம் அமைகிறது மகர ராசி நேயர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? மகர ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸ் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் கம்பெனியாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கலாம். அந்த தொழில் ஆரம்பித்து கண்டினியூ பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் நினச்ச அளவுக்கு குரோத் இருக்காது, வளர்ச்சி இருக்காது. நீங்கள் கடுமையான முயற்சி செய்வீங்க, முதலீடுகள் செஞ்சுருப்பீங்க, ஆனாலுமே கூட அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்காது, ப்ராஃபிட் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அதுக்காக நீங்கள் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டு கூட வராது. அப்போ தொழில் சரியான முறையில் வளர்ச்சி அடையலைன்னு கஷ்டப்படக்கூடிய, ப்ராஃபிட் இல்லை, இல்லை கடனை அடைக்க முடியல அப்படின்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை மகர ராசி அன்பர்களே, தொழில் சிறப்பானதாக இருக்கும். இந்த மே மாதத்திலிருந்து வருமானம் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், லாபம் கிடைக்கும். சார், போன மாதம் வரலும் லாபம்னு நான் ஒன்றுமே எடுக்கலைங்க, இந்த மாதத்துலேருந்து லாபம் எடுப்பீங்க. எத்தனை ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நம்ம நிறைய சொல்ல முடியும். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இந்த பக்கம் இந்த உளுந்தூர்பேட்டை சைடில், அதே போல் மாயவரம் கும்பகோணம் சைடில் நம்ம நிறைய எத்தனை ஹோட்டல், தங்கும் விடுதிகள், ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கொடைக்கானலில் ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க எத்தனை பேர் நம்மகிட்ட வாராகிட்ட வந்திருக்காங்க. கொடைக்கானலில் நிறைய ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள், இடதோஷங்கள் இருந்திருக்கும், புக்கிங்கே ஆயிருக்காது, அல்லது ஏதேனும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். கொடைக்கானலில் நம்ம நேரடியாக சென்று அங்கெல்லாம் பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது போல் மறைமுகமான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மெயினாக பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் எல்லாம் விலகும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்கள். அப்ப லாபம் கிடைக்கும்.
இப்போ உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அது எனக்கு இன்னும் நடக்கலையே சாமி அப்படின்னு கேட்பீர்களே, ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், அதை தான் பார்க்கணும். ஏன் உங்களுக்கு நடக்கலை, உங்களுக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் தீர்மானிக்க முடியும் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். இப்போ உத்தியோகத்தை பொறுத்தவரையில், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே இந்த மாதத்திலிருந்து, மே மாதத்திலிருந்து வேலை கிடைக்கும். நிறைய மகர ராசி என்பவர்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மகர ராசி அன்பர்களே, திருமணம், உத்தியோகம், வேலைவாய்ப்பு, கடன் சுமை, கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம், கலகங்கள், வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், மெயினாக கடன் சுமைகள், நிறைய ஏமாற்றங்கள், இதெல்லாம் எனக்கு இப்போ கிளியர் ஆகுமா சாமி? அந்த மாதிரி குடும்ப கஷ்டங்கள், மனக்குழப்பம், மனசில் நிறைய பயம், அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், மெயினாக ஹெல்த்து தான் முக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம். அப்போ இந்த மாதிரி உங்கள்கிட்ட நிறைய இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களிடத்தில் இருக்கலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெயவன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.